மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே அன்பின் கயிறுகளாலனை இழுத்து கொண்டவரே மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே அன்பின் கயிறுகளா என்னை இழுத்து கொண்டவரே எப்ராயிமே உன்னை எப்படி கைவிடுவே இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பே எப்ராயிமே உன்னை எப்படி கைவிடுவே இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பே எப்ரா

தகப்பனை போல என்னை சுமந்து செல்பவரே தாயை போல உணவு கொடுப்பவரே தகப்பனை போல என்னை சுமந்து செல்பவரே தகப்பனை போல சுமந்து செல்பவரே ஒரு தகப்பனை போல சுமந்து செல்பவரே மனுஷரை கட்டியிருக்கும் அன்பின் அவரே அன்பின் கயிறுகளா என்னை இழுத்து கொண்டவரே உம்மை விட்டு தூரம் போன என்னை நல்லவனாக்கி சேர்த்து கொண்டவரே உம்மை விட்டு தூரம் போன என்னை நல்லவனாக்கி சேர்த்து கொண்டவரே நல்லவனாக்கி சேர்த்து கொண்டவரே நல்லவனாக்கி சேர்த்து கொண்டவரே மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் நாண்டவரே அன்பின் கயிறுகளா என்னை இழுத்து கொண்டவரே செல்ல பிள்ளையாய் உங்க மடியில் இருக்கின்றே எதுவும் என்னை பிரித்திட முடியாது செல்ல பிள்ளையாய் உங்க மடியில் இருக்கின்றே எதுவும் என்னை பிரித்திட முடியாது எதுவும் என்னை பிரித்திட முடியாது எதுவும் என்னை பிரித்திட முடியாது மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே அன்பின் கயிறுகளா என்னை இழுத்து கொண்டவரே மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே அன்பின் கயிறுகளா என்னை இழுத்து கொண்டவரே எப்ராஹிமே உன்னை எப்படி கைவிடுவே இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே எப்ரா உன்னை எப்படி கைவிடுவே இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே எப்ராயிமே உன்னை எப்படி கைவிடுவே இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே மனுஷரை இழுக்கும் அன்பின் ஆண்டவரே அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டு வரே ஆமீன்